தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் கார்த்திக் உடல்நிலை குறித்து அவரது மகன் வெளியிட்ட உருக்கமான தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் கார்த்திக் உடல்நிலை குறித்து அவருடைய மகன் வெளியிட்ட உருக்கமான தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் கார்த்திக் அவர்களை சக்கர நாற்காலியில் அமர வைத்து மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு செல்வது போன்று ஒரு சில காணொளிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகின. இதை பார்த்தவுடன் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வதந்திகள் பரவின. இந்த சூழ்நிலையில் நடிகர் கார்த்திக் அவர்களுடைய மகன் கௌதம் கார்த்திக் தன்னுடைய தந்தையின் உடல்நிலை குறித்து உருக்கமான தகவலை பகிர்ந்துள்ளார். தன்னுடைய தந்தைக்கு வயதாகிவிட்டது என்றும் தற்பொழுது அவர் திரைப்படங்களில் நடிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் அவரை மருத்துவமனைக்கு வருடாந்திர பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றதாகவும் மாடி பட்டி படிக்கட்டுகளில் அவரால் ஏற முடியாத காரணத்தினால் சக்கர நாற்காலியில் அமர வைத்து அழைத்துச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். கார்த்திக் அவர்களுடைய உடல்நிலை நல்ல நிலைமையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தன்னுடைய தந்தை இன்னும் ரசிகர்களை நேசிப்பதாக கூறியுள்ளார். தன்னுடைய தந்தை குறித்து உடல்நிலை குறித்து வதந்தி பரப்புவதை நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். நடிகர் கார்த்திக் நல்ல உடல்நிலையுடன் இருப்பதாக கௌதம் கார்த்திக் தெரிவித்துள்ளார்.